கோவையில் பொறியியல் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் சர்வதேச பொறியியல் கொள்முதல் கண்காட்சி துவக்கம். இஇபிசி இந்தியாவின் வருடாந்திர நிகழ்வான சர்வதேச பொறியியல் கொள்முதல் கண்காட்சியின் 11வது நிகழ்ச்சி துவங்கியது. உலோகம் மற்றும் உலோகம் சார்ந்த பொறியியல் துறையில் இந்தியாவின் திறன்களை சர்வதேச கொள்முதலாளர்களுக்கு எடுத்துக்காட்டும் நிகழ்ச்சி இது. கொடிசியா வர்த்தக கண்காட்சி மையத்தில் அடுத்த 2 நாட்கள் மார்ச் 6ஆம் தேதி வரை இந்த நிகழ்ச்சி நடைபெறும். இந்தியாவின் உள்நாட்டு பொறியியல் திறன்களை உலகத் தரத்திற்கு எடுத்துக்காட்டும் வாய்ப்பாக இந்த நிகழ்ச்சி வளர்ந்து வந்துள்ளது. வழக்கமான சந்தைகளை மட்டும் சார்ந்திருக்கும் தன்மையை குறைப்பதற்காகவும், இந்தியாவுக்குள்ளேயே புதிய சந்தைகளை உருவாக்குவதற்காகவும், புதிய பங்குதாரர்களையும் கூட்டு முயற்சிகளையும் மேம்படுத்துவதற்காகவும், இந்தியாவிற்கும் இதர வர்த்தக கூட்டாளிகளுக்கும் இடையிலான வணிக உறவுகளை மேம்படுத்தவும் வர்த்தகத்தை அதிகப்படுத்தவும் வெளிநாட்டு அமைப்புகள் இந்தியாவை நிலையான கொள்முதல் தளமாக பார்க்கவும் இந்த கண்காட்சி உதவி செய்கிறது. இந்த சர்வதேச பொறியியல் கொள்முதல் கண்காட்சி எக்ஸைல் ஸ்மார்ட் சஸ்டைனபிள் இன்ஜினியரிங் என்பதுதான் மைய கருப்பொருள். இதன் உற்பத்தி துறையில் உள்ள நேர்த்தியான உற்பத்தி மற்றும் நீடித்த உற்பத்தி ஆகிய முறைகளின் ஒருங்கிணைந்த வடிவமாகும். நேர்த்தியான உற்பத்தி என்பது 10 ஆண்டுகளுக்கு நடைமுறையில் இருக்கும் ஓர் யுத்தியாகும். அதே சமயம் நீடித்த உற்பத்தி என்பது பொறியியல் துறையினர் மத்தியில் சமீபத்தில் வளர்ந்து வரும் ஓர் உத்தியாகும். இதன்படி மூலப்பொருட்களை பெறுவதிலிருந்து பொருட்களை உற்பத்தி செய்வது மற்றும் அதன் கழிவுகளை நீக்குவது வரை அனைத்து உற்பத்தி நிலைகளிலும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை குறைக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். நேர்த்தி மற்றும் நீடித்த உற்பத்தி என்பது தனித்தனியான உத்திகள் அல்ல, அவை ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. சுய நிர்ணய இந்தியா திட்டத்தின் கீழ் நீண்டகால நீடித்த நிலையான பொருளாதார வளர்ச்சிதான் நோக்கம். அதனால் உற்பத்தியாளர் நீடித்த வளர்ச்சியை கொண்டுவர புதுமையான வழிமுறைகளை பின்பற்ற தொடங்க வேண்டும், அல்லது புதுமைகள் பொறுப்புணர்வோடு செய்யப்பட வேண்டும் என்பதே இதன் பொருள் என்று தொடங்கப்பட்ட IESS 11 கண்காட்சியில் EEPC India தலைவர் திரு அருண்குமார் கரோடியா கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இந்திய அரசின் வர்த்தகத்துறை இணைச் செயலர் திரு விபுல் பன்சால், இந்திய ஆட்சி பணி, இமாச்சல பிரதேச அரசின் முதன்மைச் செயலர் திரு RT Naseem, இந்திய ஆட்சி பணி, தமிழ்நாடு அரசின் சிறு குறு நடுத்தர தொழில்களின் செயலாளர் திருமதி அர்ச்சனா பட்நாயக், இந்திய ஆட்சிப்பணி, EEPC இந்தியாவின் மூத்த துணைத் தலைவர் திரு பங்கஜ் சட்டா ஆகியோர் பங்கேற்றனர்.